ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, விடியற்காலை வெளுப்பை போல உங்கள் வெளிச்சம் எழும்பும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உன் முன்னால் உனக்கு முன்னாலே செல்லும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு ஒருவேளை பலவீனத்தின் சூழ்நிலையில காணப்படுகிறீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இன்னைக்கு உங்க சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, விடியற்காலை வெளுப்பை போல அந்த இருள் மறைந்து அந்த விடியற்காலை எப்பொழுது வரும் என்று சொல்லி நாம் பார்த்து கொண்டிருக்கும் போதே விடிந்து விடுகிறது. அதே போல தான் இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில எல்லா இருளின் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். இருளான எல்லா போராட்டங்களை கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில விடியற்கால வெளுப்பை போல உங்களுக்கு ஒரு வெளிச்சம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சமாதானத்தை, ஒரு சுக வாழ்வை இந்த நாளும் கர்த்தர் துளிக்கச் செய்வார். எந்த காரியத்திற்காக நீதிக்காக தேவ சமூகத்துல நிற்கிறீங்களோ, கர்த்தர் உங்கள் நீதி உங்களுக்கு முன்னாலே செல்லும்படியாய் உங்களுடைய வாழ்க்கையில நீதியும் நியாயத்தையும் செய்வார். கர்த்தருடைய மகிமை உங்களை பின்னாலே காக்கும். அவர் எந்த நாளும் உங்களை காக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்த வசனத்தை நீங்கள் வசனித்து தியானித்து பாருங்க. கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.